Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மிச்சமான தோசையை வச்சு நல்லா சூப்பரான ஒரு evening snacks recipe ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு 3 தோசை எடுத்திருக்கேன். லெஃப்ட் ஓவர் தோசை. நீங்கள் இதை வந்து அப்படியே எடுத்து நீங்கள் இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிற மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்காக தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். அதை அப்படியே நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஓரளவு கொஞ்சம் மீடியமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் இப்போ ரொம்ப பொடுசாக கட் பண்ணுறதா இருந்தால் கூட கட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஒரு 2 மணி நேரம் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதனால் லேசாக சூடானதும் நான் எடுத்துறேன். இதே வறுக்காத வேர்க்கடலைனா நல்லா கடலை மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 30லேருந்து 40 செகண்ட் மட்டும் லேசாக சூடாகிற வரைக்கும் விட்டால் போதும். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறி வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே வந்துட்டு நல்லா ஒரு 10 பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதையும் நம்ம வறுத்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். 2 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா தோசை வந்து கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆன மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அதே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தோடனே அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தாச்சு. இதை பொரிக்கிறதுக்கு வந்துட்டு எண்ணெய் ரொம்ப ஹை ஹீட்டாக இருக்கக்கூடாது. ஓரளவு மீடியம் சூடு இருந்தாலே போதும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரே பேட்சாக போட்டுறாமல் 2 பேட்ச் இல்லை 3 பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 2.5 நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம் அந்த மாதிரி வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக டைம் கொடுத்து பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா வந்து இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் விட்டால் தான் உங்களுக்கு அவ்வளோவா எண்ணெய் இழுக்காது. இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் டைம் கொடுத்து பொரிச்சுக்கோங்க. நல்லா கலரும் இந்த மாதிரி மாறி வந்திருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதில் மாற்றி வச்சுக்கலாம். எக்ஸஸாக ஏதாவது எண்ணெய் இருந்தாலும் உங்களுக்கு அதில் போயிடும். அந்த மாதிரி மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது பேட்ச்சு நம்ம மீதி இருக்கிற தோசையும் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுப்பு ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது எல்லாமே சூடு ஆறுனதும் இதில் நம்ம மசாலாலாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம வறுத்த தோசை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். கூடவே நம்ம வறுத்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை சேர்த்துட்டு கருவேப்பிலை பூண்டு எல்லாமே போட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மசாலா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் நல்லா இந்த மாதிரி மூடிட்டு நல்லா அந்த மாதிரி ஷேக் பண்ணிங்கனாலே போதும். இல்லை நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம இதை சர்வ் பண்ணலாம். நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சிப்ஸு மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.